வணக்கம். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி. நெடு நாட்களாக வீடியோ போடலை, அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் தொடர்ந்தாக கோச்சார ரீதியான பலன்களை எப்படி நீங்கள் ஜாதகங்களை எடுக்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி கொஞ்சம் பதிவு பண்ணிடலாம். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து கோச்சார ராகு ஒவ்வொரு கிரகம் மேலே போனால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இப்போ வந்து கோச்சார குரு ஒவ்வொரு கிரகங்கள் மேலே பயணிக்கும் பொழுது என்னென்ன பலன்களை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது கோச்சார ராகு ஜனன கால சூரியன் மேலே போகும்போதோ அல்லது சூரியன் கூட ஒன்னஞ்சு ஒன்பது தொடர்பில் இருக்கும்போதோ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாதகருக்கு கௌரவம், அந்தஸ்து, சமுதாயத்தில் வந்து ஒரு மதிப்பு, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவருக்கு ஒரு பெரியோர்களோட ஆதரவு, அதாவது இதை எப்படி தெளிவாக சொல்கிறது அப்படின்னா சான்றோர்களோட தொடர்பு, நல்ல பண்புள்ளவர்களோட தொடர்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் அவருக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒத்துழைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். பிறர் மூலமாக ஒத்துழைப்பு, பெரிய ஆட்கள் மூலமாக இவருக்கு ஒரு உதவி அப்படிங்கிறது கிடைக்கும். சரி, அவர் சந்திரன் மேலே போகும்போது எப்படி இருக்கும்? குரு சந்திரன் மேலே போகும்போது மகிழ்ச்சியாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மகிழ்ச்சி எப்பேற்பட்டதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு டூர் போனால் எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி தான் சந்திரன் மேலே குரு போகும்போது இருக்கும். சரி, செவ்வாய் மேலே குரு போகும்போது இரத்தக்காரகர், இந்த இரத்தக்காரகர் மேலே குரு போகும்போது இரத்த அழுத்தம், நெருப்பால் வந்து ஒரு பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கவனம் தேவை. அதே மாதிரி குரு செவ்வாய் மேலே போகும்போது பொதுவாக ஆண்கள் எல்லாம் பிடிவாத குணமாக இருப்பாங்க. தான் சொன்னது தான் சரி, தான் நினச்சது தான் சரி அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. பெண்களாக இருந்தால் அவங்களோட கணவருக்கு வந்து இந்த குரு மேலே செவ்வாய் செவ்வாய் கோச்சார குரு செவ்வாய் மேலே போகும்போது கணவருக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே இவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து கணவரை விட ஒரு போஸ்டிங் கூடின அமைப்பு, கணவரை விட சமுதாயத்தில் ஒரு நல்ல அமைப்பு, இதெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பெண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மரியாதை, ஒரு அந்தஸ்து, இது எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா புதன் மேலே புதன் மேலே கோச்சார ரா குரு, மன்னிக்கணும், கோச்சார குரு போகும் பொழுது புதன் அப்படின்னாலே காதல், அன்பு, அதே மாதிரி பேச்சாற்றல், அறிவாற்றல், அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தாய் மாமன், இப்படி எல்லாமே சொல்லப்படுது. ஸோ இதில் எல்லாமே நற்பலன்களை கொடுக்கும். இந்த காரகங்கள் எல்லாத்துலேயும் நற்பலன்களை கொடுக்கும். காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறுக்குரியவர். அதனால் கடன்கள் இந்த நேரங்களில் அடையும். புதன் மேலே குரு போகும்போது கடன்கள் இருந்தால் அடையும், காதல் கைகூடும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சில ஜாதகி வந்து பார்த்திங்கன்னா கணவரை தவிர்த்து மற்ற ஆண்கள் மீது காதல் கொள்ளும் அமைப்புகள்லாம் ஏற்படும். ஸோ பெண் ஜாதகிகளுக்கு கவனம் தேவை. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளடைவில் வந்து உங்கள் அந்தஸ்துக்கு பாதிப்பு இருக்கிற மாதிரி செஞ்சிடும். ஸோ கவனமாக இருக்கணும். இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுக்கும். இதே இது ஜனன குரு மேலே குருவே போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா புகழ், கீர்த்தி, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆண் குழந்தை பிறப்பு, இது எல்லாத்தையுமே குரு மேலே குரு போகும்போது கொடுப்பாரு. இயற்கையாக கருத்தரிப்பு அப்படிங்கிறது நடக்கும், ட்ரீட்மெண்ட்டு தேவைப்படாது. அதற்கு அடுத்ததாக ஜனன கால சுக்கிரன் மேலே குரு போகும் காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் வந்து நல்ல லாபம் கிடைக்கும். அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுப காரியங்கள் உங்கள் இல்லங்களில் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. திருமணம், குழந்தை பேறு போன்ற சுப காரியங்கள் உங்கள் இல்லங்களில் நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன தகராறும் வருங்க. ஏன் அப்படின்னா இங்கே குருவும் சுக்கிரனும் பகை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருக்கும்போது நற்பலன்கள் மட்டும் கிடையாது, கெடுபலன்களும் நடக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது பெரிதாக பாதிப்பை கொடுக்காது. அதனால தான் சொல்கிறேன், சின்ன சின்ன பிரச்சனைகள் நடக்கும். அதே மாதிரி மனைவிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆடம்பர பொருளை கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் வாங்கி கொடுக்க ஒரு சூழல் ஏற்படும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மனைவி வந்து பார்த்திங்கன்னா மன்னிக்கணும், நம்மளோட குருவையே வந்து நம்ம சந்தேகப்படுவோம். நமக்கு பாடம் புகட்டுறவங்களே இவங்ககிட்ட இந்த நாலேஜ் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேக புத்தி அப்படிங்கிறது நமக்கு வரும். ஸோ இதுதான் குரு சுக்கிரன் இணைவோட இது. ஏன் அப்படின்னா சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா குருவை வந்து ஒரு சந்தேக கண் கொண்டு நோக்குனாரு. ஸோ அது வந்து இங்கே குரு சுக்கிரன் இணைவில் சொல்லப்படுது. ஆனால் வந்து கேட்டுக்கோங்க, குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறதுனால எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த குரு பார்க்கும் பொழுது அது விடுதலை ஆயிரும். அதனால் குரு பார்க்கறதுக்கு வந்து கோடி நன்மை. குரு நின்ற இடம்தான் பால். அதை வந்து என்றைக்குமே நம்ம மறக்கக்கூடாது. குரு எந்த பாவகத்தில் நிற்கிறாரோ அந்த பாவகம் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். அதே மாதிரி தனித்து நின்ற குரு வந்து நற்பலன்களை தரமாட்டார். ஏன்? குரு பிராமணர், ஒற்றை பிராமணர் தோஷம் அப்படிங்கிறதுனால குரு தனித்து நின்றால் அது தோஷமாக கொள்ளப்படுகிறது. சரி, இவர் வந்து சனி மீது குரு போகும்போது குரு சனி இணைவு என்னென்ன நற்பலன்களை கொடுக்கும்? சனி வந்து ஆயுள்காரகர், தொழில்காரகர். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் ஒரு மாற்றம், முன்னேற்றம், இது உத்தியோக உயர்வு, புதிய பணி.
அதெல்லாம் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி இந்த குருச்சனி சேர்க்கை வந்து வாயு பிரச்சனையை உண்டு பண்ணும், வாயு பிரச்சனைகளை வந்து கொடுக்கும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதற்கு அடுத்ததாக வந்து இது இவங்க கூடயே வந்து செவ்வாய் மற்றும் சந்திரன் தொடர்பும் இருந்தால் கணவர் கூட வந்து தகராறு ஏற்படும், கெட்ட பெயர் ஏற்படும், தொழிலில் வந்து தடைகள் ஏற்படும். அப்போ குருச்சனி சேர்க்கை நல்லது, இவங்க கூட சந்திரனோ செவ்வாயோ சேர்ந்தா பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கிடணும். சரி, இந்த குரு ராகு மேலே போகும்போது என்னென்ன பலன்கள் அப்படின்னா, ராகு அப்படின்னாலே வந்து இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி காட்டுறதுங்க. அதனால் இனம் தெரியாத ஒரு பயத்தை இந்த குரு ராகு சேர்க்கை உண்டு பண்ணும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அசுப காரியங்களுக்கான, அதாவது ஈமச்சடங்குகள் செய்யக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். அதற்கு அடுத்ததாக வந்து முகத்தில் வந்து கரும் புள்ளிகள் தோன்றும். குரு ராகு சேர்க்கை வந்து முகத்தில் கரும் பின் புள்ளிகளை தோற்றுவிக்கும். அதற்கு அடுத்ததாக இந்த கேது மேலே கோச்சார குரு போகும்போது பிரச்சனைகளால் தத்துவமாக்கமாக செல்லுதல். இது வரைக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகளால் துவண்டு போய் குரு கேது மேலே போன உடனே நம்ம ஆன்மீகத்தில் முழுக்க முழுக்க அவங்க பயணம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் பிரச்சனைகளால் தத்துவ யானம், தத்துவ யானத்துக்குள்ள மார்க்கத்துக்குள்ள அவங்க செல்லுவாங்க அப்படின்னு இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா நடத்தை மற்றும் உடை அணிதல், இதிலெல்லாம் இவங்களுக்கு ஒரு அக்கறையே இல்லாமல் போயிடும். ஆடம்பரம் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும். முழுக்க முழுக்க ஒரு தனிமையை விரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களுக்கு கை கால் நடுக்கம் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இதுதான் வந்து கோச்சார குரு வந்து மற்ற எட்டு கிரகங்கள் மேலே பணி பயணிக்கும் போது ஏற்படுற பலன்கள். இதை வந்து எழுதி வச்சு உங்கள் ஜாதக கட்டங்கள் கூட கோச்சார ரீதியாக ஒத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் ஒத்து வரும். இது போக இருபது சதவீதம் தசாபுத்தி பலன்கள் எடுத்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்துக்கான பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.